வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். கடக ராசிக்காரர்கள் 2025 ஜனவரியில் தங்கள் தொழிலில் பல ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடலாம். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் சனி உங்கள் 8ஆம் வீட்டில் அமையப் போகிறார். வியாபாரத்துறையுடன் இணைந்திருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. இந்த மாதம் உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து அதிக போட்டியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் வியாபாரம் செய்தாலும் அதிக லாபம் தரும் வகையில் நல்ல பலன்களை பெற வாய்ப்புள்ளது. மூன்றாம் வீட்டில் இருக்கும் கேது எல்லா தடைகளையும் மீறி வெற்றி பெறுவதற்கான உறுதியை உங்களுக்கு தருவார். கேதுவின் நிலை உங்களுக்கு ஆன்மீக ஆர்வத்தை தரும். மறுபுறம் 9ஆம் வீட்டில் இருக்கும் ராகு அதிர்ஷ்டத்தின் தயவை பெறுவதில் சில தடைகளை தரக்கூடும். 5ஆம் வீட்டின் அதிபதியும் உங்கள் சந்திரன் ராசிக்கு அதிபதியுமான செவ்வாய் ஜனவரி 21, 2025க்கு முன் தொழில் மற்றும் நிதியில் உங்கள் ஆர்வத்தை அதிகரிக்கும். 8ஆம் வீட்டில் சனி அமர்ந்திருப்பதால் இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். உங்கள் கால்கள், தொடைகள் போன்றவற்றில் வலியை அனுபவிக்க நேரிடலாம். குரு 9ஆம் வீட்டில் அமர்ந்து உங்கள் சந்திரன் ராசியில் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் பெரிய உடல்நல பிரச்சினைகள் எதுவும் உங்களை தொந்தரவு செய்யாது. 4ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஜனவரி 28, 2025 முதல் இந்த மாத இறுதியில் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவார். 8ஆம் வீட்டில் சனி இருப்பதால் உங்களின் தற்போதைய வேலை உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். கல்விக்கு முக்கிய கிரகமான புதன் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவார். உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதத்தில் 2ஆம் வீட்டின் அதிபதியான சூரியன் 7ஆம் வீட்டில் அமர்வதால் அதிக குடும்ப பொறுப்புகளை ஏற்று செயல்படுவீர்கள். இந்த மாதம் குருவின் பார்வை உங்கள் காதல் மற்றும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். இந்த மாதம் குரு 9ஆம் வீட்டில் உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு சில நல்ல செய்திகளை தருவார். இந்த மாதத்தில் 9ஆம் வீட்டில் குரு நல்ல நிலையில் இருப்பதால் பணம் சம்பாதிப்பதிலும் செல்வம் சேர்ப்பதிலும் வெற்றி கிடைக்கும். 3ஆம் வீட்டில் கேது இருப்பது தைரியத்தையும் உறுதியையும் இழக்கக்கூடும். பரிகாரம்: பழங்கால நூலான லிங்காஷ்டகத்தை தினமும் பாடுங்கள்.